எல்லாருக்கும் வணக்கம். நான் முருகேசன், சேலம் ஆத்தூர். இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டருங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் பார்த்தா சார் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஏன் நான் சாருன்னு சொல்கிறேன்னா, நான் படித்த ஸ்கூல்லேயே ஹெச்எம்மாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சின்னதாக வந்து நான் ஆட்டுக்கு ஷெட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தீவன தொட்டி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஓகே, நாம் தான் வந்து எஸ்எஸ் தீவன தொட்டி துருப்பிடிக்க எஸ்எஸ் ஷீட்டில் நம்ம தீவன தொட்டி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரேம் வச்சது ஃப்ரேம் வைக்காது, இது வந்து துருப்பிடிக்காதுங்க. அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் எல்லாமே போட்டுக்கலாம். கீழே நம்ம வாட்டர் வால்வு பைப்பும் கொடுத்துருவோம், தண்ணி ஊற்றினா கீழே ட்ரை ஆகிற மாதிரி. அதேமாதிரி சார் கேட்ட மாதிரி நம்ம வந்து தொட்டி செட் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த மாதிரி பிவிசி பைப்பில் நம்மகிட்ட தொட்டி இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. பிவிசி பைப் தொட்டியும் இருக்குது, இல்லை இந்த பிவிசி பைப்பு 10 அடி 20 அடி நீளமும் நம்மள்ட்ட கிடைக்கும். நல்ல ஹெவி திக்னஸ்ங்க. நம்ம ரெடி பண்ண தொட்டியெல்லாம் சார் சூப்பராக செட் பண்ணியிருந்தார். உள்ளே குட்டிகள் விட்டு வெளியே தொட்டியை வச்சு குட்டிகள் உள்ளேருந்து வெளியே சாப்பிட்ற மாதிரி வெளியே பக்கமாக தீவனம் கொட்டிக்கலாம். தண்ணி தொட்டி நம்மள்ட்ட தனியாக இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் நீங்கள் தொட்டிகள் தேவைப்பட்டுச்சுன்னா என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.